அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்குது. இந்த நாட்டுக்கோழிக்கு வந்து சாந்து அரைச்சி ஊற்றி தேங்காய் போடாமல் குழம்பு வைக்கணுங்க. மண் சட்டியில் தான் நான் குழம்பு வைப்பேன் எப்பயுமே. மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பெல்லாம் மண் சட்டியில் தாங்க வைப்பேன். வெங்காயம் பூண்டு உரிச்சிட்டு கழுவிட்டு வதக்கிட்டு நைஸாக அரைச்சி தாளித்து விட்ருக்குறோம் பாருங்கள் மண் சட்டியில். ஃபஸ்ட்டு கெட்டியாக சாந்தை ஊற்றி மட்டனை போ சிக்கனை போட்டுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் பெரட்டணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா பெரட்டி எடுத்துகிட்டு அப்புறமா தண்ணி ஒரு சொம்பு தண்ணியாட்டம் ஊற்றணுங்க. மிக்சியோட ஜாரை கழுவி ஊற்றிட்டு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சிடணும். நல்லா சிக்கன் வந்து வேகணும். வெந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாசம் அடிச்சிட்டு இருக்குங்க. அப்புறம் இட்லி சுட்டு சுட சுட இட்லி நாலு இட்லி அஞ்சு இட்லி போட்டு இந்த குழம்பு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக.